ஸ்டாலினுக்கு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். வாய் கொழுப்பெடுத்து பேசி வரும் பொன்முடியை கண்டித்து போராட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய், பொன்முடியா ராஜினாமா செய், பொன்முடியா ராஜினாமா செய், பொன்முடியா பதவி விலகு. தலை முடியிலும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா. தலை முடியிலும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா. நெஞ்சு பொறுக்கவில்லையே, நெஞ்சு பொறுக்கவில்லையே. இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால், இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்கவில்லையே. திருட்டு திமுக பொன்முடியே, திருட்டு திமுக பொன்முடியே, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே, திருட்டு திமுக பொன்முடியே பதவி விலகு. சந்து சிரிக்குது, சந்து சிரிக்குது, சந்து சிரிக்குது, சந்து சிரிக்குது. துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சரா? துரியோதனன் அமைச்சரில் துச்சாதனன் அமைச்சரா? விடியா திமுக ஆட்சியின் அவளையும் கண்டு சந்தி சிரிக்குது. நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே, உன்னை பெற்றவனும் ஒரு பெண்தானே, உன் தங்கையும் ஒரு பெண்தானே, உன் தாரமும் ஒரு பெண்தானே, உன்னை கட்டியவனும் ஒரு பெண்தானே. பொன்முடியே பொன்முடியே, உளுத்து போன பொன்முடியே, உளுத்து போன பொன்முடியே, குடிகார பொன்முடியே, சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, அற்ப பகரே நாக்கை அடக்கு, ஆபாச களஞ்சியமே நாக்கை அடக்கு. குடும்பம் ஒரு கேடா, உனக்கு குடி ஒரு கேடா. குடும்பம் ஒரு கேடா, உனக்கு குடி ஒரு கேடா. பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை பழிக்கும் பேடியே, நீ ஒரு நாய்க்கு பிறந்தவனா இல்லை தாய்க்கு பிறந்தவனா? நீ நாய்க்கு பிறந்தவனா, தாய்க்கு பிறந்தவனா? பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே, நீ பேசாத பேராசிரியரா பொறுக்கியா? பெண்களை இழிவாக பேசிய பொன்முடியே, நீ உண்மையிலே பேராசிரியா இல்ல பொறுக்கியா? இப்போது இப்போது பெண்கள் பொங்கி இருந்து கொடுக்க இருப்பதோ ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணி அடி. இருவல்பட்டில் தானே, ஏற்கனவே இருவல்பட்டில் உனக்கு கிடைத்தது சாணி அடி. இப்பொழுது கிடைக்க போவது இங்க உனக்கு செருப்படி. வக்கிர புத்தி கொண்டவனே, வக்கிர புத்தி கொண்டவனே, வாய்க்கொழுப்படுத்த பொன்முடியே, வாய்க்கொழுப்படுத்த பொன்முடியே, வந்தால் சவுக்கடி, வந்தால் கிடைக்கும் உனக்கு சவுக்கடி. நீயே புரிஞ்சிக்க பொன்முடியே. பெண்களை பழித்தால் எரிதழல் கொண்டு உன் நாக்கை எரிப்போம். பட்டியலின பெண்களை ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தும் பண்பாடற்ற பகரே, பண்பாடற்ற பகரே, பதவி விலகு, பதவி விலகு. மகளிரையும் மதங்களையும் இழிவாக பேசிய பொன்முடியை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிய ஸ்டாலினே, கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கிய ஸ்டாலினே, உன் கட்சியிலேயே அவனை வச்சுக்க முடியாதுன்னு கட்சியிலிருந்து நீக்கிட்ட பொன்முடிய இந்த நாட்டு மக்களுக்கு மந்திரி பதவி அவனுக்கு ஒரு கேடா? அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு, அமைச்சர் பதவியிலே இருந்து நீக்கு. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பெண்களை இழிவாக பேசி வரும் பொன்முடியை கைது செய். கற்பிப்போம், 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 கற்பிப்போம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் திமுகவினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே புரட்சி தலைவர் வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே புரட்சி தலைவர்.